இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 2016-18 டெண்டர் முடிஞ்சு டிசம்பர் 12 முடிஞ்சு போச்சு. டெண்டர் காலம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் 6 மாதம் ஓட்டணும்னு சொல்லி அக்ரிமெண்ட் எங்களுக்கு இருக்குது. அந்த 6 மாதம் அக்ரிமெண்ட்டு நாங்கள் ஓட்டி கொடுத்துட்டோம், கவர்மெண்ட் கேட்டது கொண்டு இணங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு நடுவில் என்னாச்சு, 2/2 10, ஆமாம் 20/2 டெண்டர் வச்சாங்க.
2 2 தான் 20 2 20.
டெண்டர் வச்சு அந்த டெண்டர் ப்ராசஸ் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆகி போச்சு அந்த டெண்டர் முடிகிறதுக்கு. முடிஞ்ச நடுவில் வந்து என்னாச்சு, கோர்ட்டில் போய் இப்போ கேஸ் இருந்ததுனால கேஸ் தள்ளுபடி ஆகி போச்சு. எங்கள் சைடு வந்து தீர்ப்பாகலை, கவர்மெண்ட் சைடு தீர்ப்பானதுனால அந்த கேஸை வந்து இந்த டெண்டர் வந்து ரீடெண்டர் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அது முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகி போச்சு. இப்போ அது அந்த 3 மாதம் முடிஞ்சும் 10/10 டெண்டர் வச்சாங்க. நாங்கள் எல்லாம் போய் டெண்டர் போட்டோம். இதுக்கு நடுவில் வந்து எங்களுக்கு எந்த வாடகையும் சேர்த்து தரல. இது வரைக்கும் வாடகையோ வேறு எதுவுமே எங்களுக்கு சேர்த்து தரல. இன்னும் சொல்ல போனால் வாடகை வர வேண்டிய வாடகை கூட 3 மாதம் ஒவ்வொரு ஊர்லேயும் 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் வாடகை பாக்கி இருக்குது. இப்போ தீபாவளி டைம் வந்துச்சு, பக்கமாக வந்துருச்சு.
குறைந்த வாடகை
பயங்கர ஏற்கனவே வந்து அதிகப்படியான நஷ்டத்தில் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலே வந்து இந்த ரேட்டு யாருமே ஓட்ட மாட்டாங்க. அந்த ரேட்டில் நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
மக்கள்
ஓட்டி நான் கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் கவர்மெண்ட்டோ அதிகாரிகளோ இது யாருமே கண்டுக்கிற மாதிரி தெரில எங்களுக்கு. அதனால் இப்போ நான் கடைசி இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். உங்களை பார்க்க வந்திருக்கோம், நேரில் பார்க்க வந்திருக்கோம். உங்களை பார்க்கறதுக்கு நேரில் வந்து பேட்டி கொடுக்க வந்திருக்கோம். இது வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து உடனடியாக தலையிட்டு எங்களுக்கு வந்து நாங்கள் நடந்த எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறதுனால இந்த டெண்டரை வந்து முறையாக நடத்தி கொடுத்து ஒப்பந்த உத்தரவு வழங்கி எங்கள் எல்லாருடைய வாழ்வையும் காப்பாற்றணும்னு வேண்டிக்கிறோம்.
வாழ்வாதாரம்
வேலைநிறுத்த போராட்டம் வந்து 16, 16, 11 வண்டி நிறுத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம் நாங்கள்.
16/10
16/10
16/10
இப்போதான் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
எல்லாத்துக்கும் மெயில் போட்டிருக்கோம், எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். எல்லா யூனியனுக்கும் வண்டி ஓட்டுற பக்கம் எல்லா பக்கம் இந்த தகவல் தெரிவிச்சிருக்கோம். நிறுத்தலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம்.
சென்னைக்கு 16ஆம் தேதி காலையிலேருந்து எங்கள் வண்டி இயக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணியிருக்கிறோங்க.
தபால் கொடுத்துருக்கோம்.
தபால் கொடுத்துருக்கோம், எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம்.
16/10.
மேலே செம்டி பெட்ரேஷன் கொடுத்துருக்கோம். ஆல் யூனியன் நாங்கள் எந்தெந்த யூனியனில் ஒப்பந்தம் பெற்று இயக்கிட்டு இருக்கிறோமோ அந்த அத்தனை ஒப்பந்த யூனியனுக்கும் நாங்கள் தகவல் தெரிவிச்சிருக்கோம். 2016 டிசம்பர்லேருந்து 2018 டிசம்பர் வரைக்கும் ஒப்பந்த காலத்தில் என்ன 2 ஆண்டு காலம் அந்த ஒப்பந்த விதியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 6 மாத காலம் தேவைப்பட்டால் ஓட்டி கொடுக்கணும்னு ஒரு விதி இருக்குது. அந்த விதி பிரகாரம் தேவைப்பட்டிருந்து ஓட்டு எக்ஸ்டென்ஷன் பண்ணாங்க, நாங்கள் ஓட்டுனோம். அது முடிஞ்சிருச்சு. அது வந்து சட்ட அதுக்கப்புறமும் ஓட்டுறவங்க எங்களுக்கு நெசசிட்டி இல்லை. இருந்தாலும் எசென்சியல் கமாடிட்டி, அரசாங்கத்துக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, பால் பொருள் குழந்தைகள் பாதிக்கக்கூடாதுங்கிறத ஓட்டணும். இருந்தாலும் அதை எங்களுடைய இதை நாங்கள் 6 மாதம் மறுபடியும் ஓட்டி கொடுத்துருக்குறோம். அதை கூட அரசாங்கம் எங்களுக்கு பரிசீலிக்காத எங்களை எப்படி வஞ்சிக்கிறாங்க. என்ன டெண்டர் போட்டோம், டெண்டர் போட்டு ஒரு பதிலும் இல்லை. 2 டெண்டர் போட்டோம், ஒரு டெண்டர் கோட்டை தடை வச்சுது பரவாயில்ல. அடுத்த டெண்டர் போட்டோம், அடுத்த டெண்டர் போட்டதோடு சரி என்ன க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு எங்களை எதுக்குமே கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
இதே மாதிரி சங்கம் வேற சங்கம் ஏதாவது இருக்குங்களா?
எதுவுமே இல்லைங்க, அவ்வளோதாங்க.
இல்லைங்க, தமிழ்நாடு பூரா இருக்கிற ஓனர் 55 பேர், 55 ஒப்பந்தம் இருக்கிறோம்.
மொத்தம் 55 பேர் தாங்க.
55 ஒப்பந்தம் இங்கே தான் இருக்கிறோம்.
திடீர்னு இல்லைங்க, நான் பல ஒரு வருஷமாக 6 மாதமாக லெட்டர் கொடுத்துட்டே இருக்கேன். வாடகை கட்டுப்படி ஆகலை, கொடுங்க, டெண்டர் போடுங்க, ஒரு வார காலத்தில் இறுதி செஞ்சு கொடுக்கணும்னு கோர்ட் உத்தரவு, சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவே இருக்குது. அவங்க திடீர்னு அவங்க போட்டு டெண்டர் போட்டு வச்சுட்டு கம்மிட்டு இருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் சீக்கிரம் நடத்தி முடிச்சு கொடுங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்கு. அதை கூட அவங்க கன்சிடர் பண்ணுற மாதிரி இல்லை. அதனால தான் எங்களுக்கு வேறு வழி தெரியல. ஒரு வார காலத்தில் டெண்டர் நடத்தி உறுதி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்குது. அதை கூட அவங்க எதுவுமே எடுத்துக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. சுப்பிரமணிங்க, மகாலட்சுமி டிரான்ஸ்போர்ட் பொறுப்பு எது இல்லைங்க, நாங்கள்லாம் உற்பத்தி தரோம், அவ்வளோதான். மாதம் முன்னாடி கோரிக்கை வச்சோம், இப்போ அதிகாரிகள் சந்தித்தோம், பேசினோம். எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒரு டெண்டர் சீக்கிரம் வருது, கோர்ட்டு தடைப்பட்டனால கோர்ட்டில் உத்தரவு வந்தனால எங்களால் நிறைவேற்ற முடியல, இந்த டெண்டர் போடுங்க, உங்களுக்கு உண்டான ரேட்டு அதுலேயே கொடுத்துட்றோம், இந்த 1/7லேருந்து தடைப்பட்ட காலத்துக்கு அந்த ரேட்டு கொடுத்துட்றோம், அதனால் நீங்கள் ஓட்டுன்னு சொன்னாங்க. ஓட்டணும். டெண்டர் 10/10 டெண்டர் அறிவித்தாங்க. டெண்டர் பார்ட்டிசிபேட் பண்ணோம், எல்லாருமே 63 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம். 4 மணிக்கு ஓப்பன் பண்ணுனாங்க. ஓப்பன் பண்ணதோடு சரி, எந்த தகவலும் இது வரைக்கும் சொல்லலை எங்களுக்கு. என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல.
வேறு என்ன காரணம் எங்களுக்கும் தெரில.
அது மேல்முறையீடு போட்டிருக்கோம், சொன்ன கேட்டோம், ஒன்றும் யாரும் சரியான பதில் இல்லை. அதனால எங்களுக்கு வேறு வழி தெரியாதனால நீங்கள் டேங்கர் நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை.
1:50க்கு டெண்டர் கேன்சல்னு வேற ஒட்டிட்டாங்க.
அமைச்சர் 1:50க்கு இந்த டெண்டரே 1-2 மணிக்கு க்ளோசிங் டைமு.
அமைச்சரும் சரியான பதில் சொல்ல எங்களுக்கு.
2 மணிக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ டெண்டர் வந்து க்ளோசிங், டெண்டர் இல்லை போஸ்ட்போன் பண்ணியிருக்குன்னு ஒத்தி வைக்கப்படுதுன்னு ஓட்டுறாங்க.
ஒத்தி வைக்கிறாங்க.
திருப்பி 2 மணிக்கு நாங்கள் டெண்டர் போட்டுட்டோம். டெண்டர் போட்ட போது மறுபடியும் நாங்கள் கேட்டுக்கொண்டதுனால ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ண 4 மணிக்கு ஓப்பன் பண்ணி படித்தாங்க. அதோடு சரி. அதுக்கப்புறம் எங்களுக்கு யார் இதில் எலிஜிபிள், யார் இது எதுவுமே எங்களுக்கு தகவல் இல்லை. நாங்கள் மறுபடியும் கேட்டிருக்கோம், லெட்டர் மூலியமாக கேட்டிருக்கோம், யார் யார் எலிஜிபிள் ஆகிறாங்க என்னென்னு கேட்டிருக்கோம். டெண்டர் சீக்கிரம் ப்ராசஸ் பண்ண சொல்லி எங்களுக்கு உரிய அதிகாரிகிட்ட கேட்டிருக்கிறோம். யாரும் எந்த பதிலும் சரியான பதில் இல்லாதனால தான் இன்றைக்கி நாங்கள் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
3 மாசமா வாடகை வரலன்னு சொல்றீங்க தானே?
4 மாதமாக வரலைங்க, 4 to 5 மாதம்.
அது எவ்வளோ சார் வரும் எல்லா வண்டிக்கும்?
ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் 20 லட்சம் ஒவ்வொரு யூனியன்லேருந்துமே இருக்குது எங்களுக்கு. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 30 லட்ச ரூபா நிற்கிது என்னுடைய ஒரு தனிப்பட்ட நபருக்கு.
மொத்தம்.
என்னங்க 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா பெண்டிங் இருக்குங்க.
டோட்டலாக 2 கோடி ரூபா உங்களுக்கு நிலுவையில் இருக்குது.
ஓட்டுறதே நாங்கள் தமிழ்நாட்டிலேயே மற்ற இதர மாவட்டங்களில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எடுக்கும்போது கம்மி இருக்கிறதுலே லோயஸ்ட் கம்மியாக ஓட்டுறோம்.
10 ரூபா கம்மியாக ஓட்டுறோம்.
என்ன இருந்தும் எங்களுக்கு வந்து இந்த யூனியன்லாம் எங்களுக்கு பணத்தை வாடகை தராத ரொம்ப சிரமத்தை உண்டு பண்ணுறாங்க. தீபாவளி டைமு டிரைவர் ஓட்ட மாட்டேங்கிறான், போனஸ் கொடுக்கணும்னு. எங்களால் டீசலுக்கே கட்டுப்படியாகாத ரேட்டில் தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். இது கவர்மெண்ட்டுக்கும் தெரியும். நாங்கள் பலமுறை அதை சொல்லிட்டோம். அவங்களும் அப்செட் பண்ணிக்கிறாங்க, கம்மி ரேட்டில் ஓட்டுறீங்க, அது உங்கள் தப்புனாங்க. ரைட், நாங்கள் தப்பு குறைச்சி போட்டுருோம், ரைட்டு. இப்போ வந்து எங்களுக்கு வாடகையவே 5 மாதமாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னையிலேருந்து.